அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் முதற்தர விளையாட்டு இணையதளம் த பப்பரையின் தமிழ் கிரிக்கெட்டினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. அந்த வகையில் லங்கா பிரீமியர் லீக் தொடரில், அதாவது இன்றைய தினம் முக்கியமான இரண்டு போட்டிகள், அதாவது முதலா முதலாவது குவாலிஃபயர் போட்டி மற்றும் எலிமினேட்டர் போட்டிகள் என்பன நடைபெற்றன. முக்கியமாக முதலாவது குவாலிஃபயர் போட்டியை பொறுத்தவரையிலே ஜஃப்னா கிங்ஸ் மற்றும் கோல் மார்வல்ஸ் அணிகள் பல புரட்சி நடத்தியிருந்தன. முக்கியமாக இந்த போட்டி மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்த கோல் மார்வல்ஸ் அணியினர் முதலில் துடுப்படுத்த ஆடும் வாய்ப்பை ஜப்னா கிங்ஸ் அணிக்கு வழங்கியிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் நூற்றி எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள் ஜப்னா கிங்ஸ் அணியினர். ஜப்னா கிங்ஸ் அணியின் சார்பாக முக்கியமாக நாங்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம், ஒரு வீரர் அதிகமாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க வேண்டும், அணி அணிக்காக பிரகாசிக்க வேண்டும் என்று Kusal Mendis இந்த போட்டியிலே நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். ஆனால் இவருடைய அந்த ஓட்ட வேகம் தான் மிகப்பெரிய சிக்கலாக இருந்தது. ஜப்னா கிங்ஸ் அணியை பொறுத்தவரையிலே முப்பத்தி ஆறு பந்துகளுக்கு நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டிருந்தார். அதே நேரம் இவரை அடுத்து இந்த நூற்றி எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெறுவதற்கு முக்கியமான ஒரு காரணம் ரெயில் ரூசோவின் மிக வேகமான ஒரு துடுப்பாட்டம். அதாவது குறிப்பாக இருபது பந்துகள் இருபத்தி ஒரு பந்துகளிலே நாற்பது ஓட்டங்களை விளாசியிருந்தார். இவர்தான் அந்த அணி கடினப்பட்டிருந்த தருணத்திலே மிக வேகமாக ஓட்டங்களை குவித்து அணிக்கு ஓரளவு அந்த பலமான ஓட்ட எண்ணிக்கையை கொண்டு வரதுக்கு கொண்டு வருவதற்கு உதவியிருந்தார். இவரை அடுத்து எங்களுக்கு தெரியும் LPL வரலாற்றிலே மிஸ்டர் LPL என வர்ணிக்கப்படும் Avishka Fernando மிகச்சிறப்பாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். முக்கியமாக இவர் தற்போது LPL தொடரில் அதிக ஓட்டங்களை பெற்ற வீரராக மாறியிருக்கின்றார். அது மாத்திரமின்றி இந்த போட்டியிலும் கூட முப்பத்தி மூன்று பந்துகளில் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விளாசியிருந்தார். இவருடைய துடுப்பாட்டமும் அணிக்கு உதவியிருந்தது. எனவே துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையிலே அந்த அணி மிகச்சிறப்பாக சென்றிருந்தாலும் கடைசி ஓவர்களிலே தடுமாற தொடங்கியது. எனவே அவருடைய ஓ ஓட்ட வேகமானது சற்று குறைவடைந்திருந்தது. குறிப்பாக இந்த ஓட்ட வேகம் குறைவடைந்ததன் காரணமாக தான் இவர்களுடைய மூவர் மூன்று துடுப்பாட்ட வீரர்களின் ஆட்டமிழப்பின் பின்னர் ஓட்ட வேகம் குறைவடைந்ததுதான் அவர்களால் நூற்றி தொண்ணூறுக்கும் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. குறிப்பாக இந்த ஆடுகளமானது ஒரு துடுப்பாட்டத்துக்கு ஒரு சாதகமான ஒரு ஆடுகளமாக இருந்தது. அதிகமாக இந்த இரண்டு அணிகளும் சுழல் பந்து வீச்சாளர்களை கொண்டு சென்றிருந்தாலும் பந்து வீச்சை துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையிலே சற்று இலகுவாக தான் இருந்தது. அந்த வகையிலே அவர்கள் கடைசியிலே ஓட்டம் கடைசி பந்து ஓவர்களில் ஓட்டங்களை பெற தவறினார்கள். முக்கியமாக கோல் மார்வல்ஸ் அணிக்காக Dwaine Pretorius மிகச்சிறப்பாக பந்து வீசியிருந்தார். இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இந்த ஓட்ட எண்ணிக்கை தான் இவருடைய அந்த பந்து வீச்சு கட்டுப்பாடு தான் ஒரு கட்டத்தில் ஜப்னா கிங்ஸ் அணி நூற்றி தொண்ணூறு ஓட்டங்களை கடக்கும் என்ற சந்தர்ப்பத்திலே அதனை தடுத்திருந்தார். அது மாத்திரமின்றி இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்கள் மாத்திரம் விளையாடியிருந்தாலும் கோல் மார்வல்ஸ் அணி அந்த குறித்த இரண்டு பந்து வீச்சாளர்கள் தான் மொத்தமாக ஆறு விக்கெட்டுகளை கைப்பற்றிருந்தார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று Dwaine Pretorius நான்கு விக்கெட்டுகள், அதே நேரம் இசுரு உதான இரண்டு விக்கெட்டுகள். எனவே நூற்றி எழுபத்தி எட்டு என்ற வெற்றி இலக்கு நிர்ணயிக்கப்படுகிறது. பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய கோல் மார்வல்ஸ் அணியை பொறுத்தவரையிலும் மிகச்சிறப்பான ஒரு ஆரம்பத்தை கொடுப்பதற்கு எத்தனிக்கின்றது. முக்கியமாக அலெக்சேல் அலெக்சேல்ஸ் வேகமாக ஓட்டங்களுக்கு குவிக்க முற்படுகின்றார். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு பிடியெடுப்புகள் தவறிடப்படுகின்றன. ஒன்று ஸ்லிப் திசையிலே Avishka Fernando ஒரு பிடியெடுப்பை தவறவிடுகின்றார். அதே அதே நேரம் அணித்தலைவர் ஜப்னா கிங்ஸ் அணியின் அணித்தலைவர் சரித் அசலங்க ஒரு இலகுவான ஒரு பிடியெடுப்பை தவறவிடுகிறார். எனவே இந்த இரண்டு பிடியெடுப்புகள் தவறவிட்டதன் பின்னர் அதனை சரியாக பயன்படுத்தி கொண்ட கோல் மாவல்ஸ் அணி மிக வேகமாக ஓட்டங்களை குவிக்கிறது. முக்கியமாக அலெக்ஸ் சேல்ஸ் எந்தவித ஓட்டங்களையும் பெறமாட்டார் என்ற நிலையிலிருந்து முப்பத்தி ஆறு ஓட்டங்களை இருபத்தி ஒரு பந்துகளை பெற்றுக் கொண்டார். இவருடைய இந்த வேகமான ஆரம்பம், அதனைத் தொடர்ந்து நிரோஷன் டிக்வெல்ல ஆரம்பத்திலே ஆட்டமிழந்தாலும் கூட அதனைத் தொடர்ந்து வந்த துடுப்பாட்ட வீரர்கள் டீம் சைபர்ட், எங்களுக்கு எங்களுக்கு தெரியும் டீம் சைபர்ட் நியூசிலாந்து அணியின் ஒரு முக்கியமான வீரர், வேகமாக ஓட்டங்களை குவிக்கக்கூடிய வீரர். இந்த தொடரிலும் கூட மிகச்சிறப்பாக ஓட்டங்களை குவித்திருந்தார். இந்த போட்டியில் மிக வேகமாக ஓட்டங்களை குவித்திருந்தார். அவர்களுடன் இணைந்த ஜனித் லியனகே, அதாவது இந்த போட்டியிலே கோல் மாவல்ஸ் அணியின் துடுப்பாட்ட வரிசையில் பல மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அந்த வகையிலே ஜனித் லியனகே, பானுக ராஜபக்ச மற்றும் ஷா நாராச்சிகே ஆகியோருக்கு முன்னால் களமிற களமிறங்கியிருந்தார். அது மாத்திரமின்றி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இவருடைய ஐம்பத்தி நான்கு ஓட்டங்கள் மற்றும் டீம் செய்யப்படின் அறுபத்தி ரெண்டு ஓட்டங்கள், முக்கியமாக இவர்கள் அந்த விக்கெட்டுக்காக மூன்றாவது விக்கெட்டுக்காக தொன்னூற்றி இரண்டு ஓட்டங்களை பகிர்ந்தார்கள். இந்த இணைப்பாட்டம் அந்த அணிக்கு இலகுவான ஒரு வெற்றியினை பெற்றுக் கொடுத்தது. எனவே பதினெட்டு தசம் இரண்டு ஓவர்களில் மிகவும் இலகுவான முறையில் வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள் கோல் மாவல்ஸ் அணியினர். மறுமுனையிலே ஜப்னா கிங்ஸ் அணியினர் தோல்வி அடைந்திருந்தாலும் அதனை அடுத்து நடைபெற்ற அடுத்து நடைபெற உள்ள இரண்டாவது குவாலிஃபயர் போட்டியில் விளையாட தகுதி பெற்றிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இந்த போட்டியிலே இவர்கள் அடுத்த போட்டியிலே அதாவது கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் மற்றும் கேண்டி ஃபெல்கோன்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டியிலே வெற்றி பெற்ற கேண்டி ஃபெல்கோன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியிலே இரண்டாவது குவாலிஃபயர் போட்டியிலே விளையாடப் போகின்றார்கள். எனவே இந்த முறை கோல் மாவல்ஸ் அணி முதலாவது அணியாக இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறது. அதே நேரம் அது மாத்திரமின்றி அதே நேரம் ஜப்னா கிங்ஸ் அணி இரண்டாவது குவாலிஃபயரில் இருக்கிறது. அதே நேரம் அடுத்த போட்டியாக நடைபெற்ற போட்டி கேண்டி ஃபெல்கோன்ஸ் மற்றும் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணிகளான போட்டி. இந்த போட்டி தொடர்பான விடயங்களை தருகின்றேன். ஆனால் இந்த போட்டியில் வெற்றி பெற்ற கேண்டி ஃபால்கன்ஸ் அணி அணி அணியுடனான போட்டியிலே தற்போது இரண்டாவது குவாலிஃபயர் போட்டியிலே எதிர்வரும் இருபதாம் தேதி ஜப்னா கிங்ஸ் அணி மோத உள்ளது. இதேவேளை நான் குறிப்பிட்டது போன்று மற்றொரு போட்டி முக்கியமாக இரண்டாவது எலிமினேட்டர் போட்டியாக நடைபெற்றது. இந்த எலிமினேட்டர் போட்டியிலே கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் மற்றும் கேண்டி ஃபால்கன்ஸ் ஆகிய அணிகள் பல பயிற்சி நடத்தியிருந்தன. முக்கியமாக இந்த போட்டி ஆரம்பம் முதல் முதல் மிக மிக விறுவிறுப்பாக நடைபெற்றது. காரணம், இந்த போட்டியிலே தோல்வி அடையும் அணி நேரடியாக வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே இந்த போட்டி ஆரம்பத்திலிருந்து மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றது. இந்த போட்டியிலே முதலாவதாக துடுப்படுத்தாடிய ஓட்டங்களை பொறுத்தவரையிலே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார், நூற்றி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள் அதாவது கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியினர். எனவே இந்த போட்டியை பொறுத்தவரை இந்த ஓட்டங்களை விட இந்த ஓட்டங்களை விட அதிகமான விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. முக்கியமாக இந்த போட்டியிலே சுவாரஸ்யமான அதிகமான விடயங்கள் நடைபெற்றன. முக்கியமாக கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியை பொறுத்தவரை அவர்கள் துடுப்படுத்த ஆடும்போது இருபத்தைந்து ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள். அதே நேரம் இரண்டாவது துடுப்பாட்ட வீரராக கிளேன் பிலிப்ஸ் மற்றும் ரஹ்மானுல்லா குர்பாஸ் ஆகிய வீரர்கள் இருந்தார். இதில் கிளேன் பிலிப்ஸ் தன்னுடைய முதலாவது பந்திலே ரன் அவுட் மூலமாக ஆட்டமிழந்திருந்தார். எனவே ஆட்டமிழந்த பிறகு அவர் மைதானத்திலிருந்து வெளியேறிய விதம் மிகவும் ஒரு ஆக்ரோஷமான முறையில் இருந்தது. அவர் இங்கிருந்து உடைமாற்றும் அறை அறை வரையுமிலே அவர் மிகவும் ஒரு ஆக்ரோஷமான ஆக்ரோஷத்துடனும் கோபத்துடனும் களத்திலிருந்து வெளியேறிந்து வெளியேறிந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இது இந்த போட்டியை பொறுத்தவரையிலே ஒரு ரசிகர்களுக்கு ஒரு ஒரு வேண்டாத ஒரு விடயமாக இருந்தாலும் இந்த போட்டியை பொறுத்தவரையில் அவர் இந்த போட்டிக்குள் எவ்வாறு அந்த போட்டியில் விளையாட வேண்டும், தான் ஓட்டங்களை குவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டிருந்தார் என்பதை காட்டியிருக்கின்றது. எனவே வெளிநாட்டு வீரர்கள் இவ்வாறு வந்து இந்த தொடரிலே பிரகாசிக்க வேண்டும் என்ற அந்த எத்தனிப்பு வந்து அதிலே பார்க்க முடிந்தது. அது மாத்திரமே இந்த போட்டியை எடுத்துக்கொண்டால் முதலில் துடுப்படுத்தாடிய கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி நூற்றி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. எனவே இந்த அணிக்காக முக்கியமாக தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிக் கொண்டிருந்தார்கள் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியினர். ஆனால் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இந்த போட்டியிலே தொடர்ச்சியாக நாங்கள் பிரகாசிக்காத ஒரு வீரர் இருக்கின்றார் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியை பொறுத்தவரையிலே Sadeera Samarawickrama. இவர் தேசிய அணியின் வீரர். எனவே இவர் பிரகாசிக்க வேண்டும் என்ற எண்ணம் அனைவர் மத்தியிலும் இருந்தது. இந்த போட்டியிலே மிக முக்கியமான ஒரு போட்டியிலே மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடியிருந்தார். அறுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நாற்பத்தி நாற்பத்தி நான்கு பந்துகளுக்கு தொடர்ச்சியாக ஒரு பக்கம் விக்கெட்டுகள் விழும்போது அறுபத்தி இரண்டு ஓட்டங்கள். அது அது மாத்திரமின்றி இவர் ஜனித் மணிக்கவும் துனித் வெல்லாலகையுடன் இணைந்து முக்கியமாக அறுபத்தி எட்டு ஓட்டங்கள் இணைப்பாட்டத்தை பகிர்ந்து கொண்டார். அதே நேரம் இருபத்தி எட்டு ஓட்டங்களை துனித் வெல்லாலகை பெற்றுக் கொடுத்திருந்தார். இதனை தவிர்த்து சற்று தடுமாறிய ரஹ்மானுல்லா குர்பாஸ் என்பவர் வேகமாக ஓட்டங்களை குவிக்கக்கூடிய வீரர். ஆனால் இந்த போட்டியில் கொஞ்சம் தடுமாறியிருந்தால் இருபத்தி ஒன்பது பந்துகளுக்கு முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். எனவே ஓட்டங்கள் அடிப்படையில் இவர்களுடைய ஓட்டங்கள் இப்படித்தான் இருந்தது. பந்து வீச்சை பொறுத்தவரையிலே Mohammad Hasnain மூன்று விக்கெட்டுகளையும் வனிந்து ஹசரங்க ஒரே ஓவரில் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இந்த இரண்டு விக்கெட்டுகள் தான் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணிக்கு மத்திய ஓவர்களிலே தடுமாற்றத்தை கொடுத்திருந்தது. எனவே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது என்ற வெற்றி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இந்த வெற்றி இலக்கு இந்த ஆடுகளத்தை பொறுத்தவரையில் சற்று கடினமானதாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனாலும் அதே போன்று ஆனால் அல்ல அதே போன்று மிகவும் வேகமாக மிகவும் நெருக்கமான ஒரு போட்டியாக மிகவும் விறுவிறுப்பான போட்டியாக நடைபெற்றிருந்த ஆரம்பம் முதல் முக்கியமாக கண்டி அணி கண்டி ஃபால்கன்ஸ் அணியை பொறுத்தவரையில் ஆரம்பம் முதல் வேகமாக ஓட்டங்களை குவிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அதே நேரம் விக்கெட்டுகளும் தொடர்ச்சியாக இழக்கப்பட்டிருந்தன. ஒரு கட்டத்திலே எண்பத்தி மூன்று ஓட்டங்கள் எண்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலே எங்களுக்கு தெரியும் தேசிய அணியின் வீரர்கள் தற்போது பிரகாசிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். Kamindu Mendis மிகச்சிறப்பாக ஆடி அணியின் வெற்றியை உறுதி செய்தார் என்று தான் கூற வேண்டும். முக்கியமாக இந்த போட்டி ஆரம்பத்திலிருந்து ஒரு தடவையில் கொழும்பு அணி வெற்றி பெறும் என்ற நிலையிலிருந்து அடுத்த தடவையில் கண்டி அணிக்கு வெற்றி வெற்றி திரும்புது. எனவே அடுத்தடுத்து மாறிக்கொண்டே இருந்தன, இறுதி வரையிலும் மாறிக்கொண்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலே எண்பத்தி ஆறு ஓட்டங்களுக்கு எண்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகள் நிலையில் தசுன் சானகம் மற்றும் Kamindu Mendis தான் இந்த போட்டியை மாற்றியிருந்தார்கள். முக்கியமாக முப்பத்தி ஐந்து பந்துகளுக்கு அறுபத்தி ஒன்பது என்ற இணைப்பாட்டத்தை பகிர்ந்தார் பகிர்ந்திருந்தார்கள். இதிலே தசுன் சானகம் முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றிருந்தார் இருபது பந்துகளில். அதாவது Kamindu Mendis ஒரு பக்கம் விக்கெட்டுகளை காத்து ஆடிக்கொண்டிருக்கும் போது மறுபக்கத்தில் களமிறங்கிய தசுன் சானக் தான் இந்த போட்டியின் வெற்றி இலகுவாக்கி இருந்தார். அதன்படி பதினெட்டு தசம் இரண்டு ஓவர்களை இவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். ஆனால் ஒரு கட்டத்திலே இவர்கள் இணைப்பா இணைப்பாட்டம் இலகுவாக வெற்றிக்கு அழைத்து செல்ல செல்லும் என்ற எதிர்பார்ப்பு இருந்த போதும் பதினேழாவது ஓவரின் கடைசி பந்தில், அதாவது பதினேழாவது பதினாறாவது ஓவரின் கடைசி பந்தில் பதினேழாவது ஓவரின் கடைசி பந்தில் பினுர பினுர பெர்னாண்டோவின் பந்து வீச்சில் தசுன் சானக் ஆட்டமிழந்தார். அதே நேரம் பதினெட்டாவது ஓவரின் முதலாவது பந்திலே Kamindu Mendis ஆட்டமிழந்தார். எனவே எட்டு விக்கெட்டுகள் சரிந்திருந்தன. இதன் போது மிகவும் தடுமாற்றத்துக்கு முகம் கொடுத்திருந்தது கொழும்பு மன்னிக்கவும் கண்டி ஃபால்கன்ஸ் அணி. அந்த அதன் போது கண்டி ஃபால்கன்ஸ் அணியை பொறுத்தவரையிலே கடைசி இரண்டு விக்கெட்டுகள் வெற்றி பெற வேண்டுமானால் மதீச பத்திரனவை எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் Matheesha Pathirana மூன்று வைட் பந்துகளை வீசியிருந்தார். அந்த வைட் பந்துகள் மற்றும் எதிரியாக வந்த ஓட்டங்களை மிகவும் தட்டு தடுமாறி பெற்றுக் கொண்டிருந்தது கண்டி ஃபேல்கோன்ஸ் அணி. எனவே இறுதியிலே விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியிலே கண்டி ஃபேல்கோன்ஸ் அணி வெற்றி பெற்று ஒரு கட்டத்திலே அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறுமா என்ற கேள்வி இருந்த கண்டி ஃபேல்கோன்ஸ் அணி தற்போது இரண்டாவது குவாலிஃபயருக்கு தகுதி பெற்றிருக்கிறது. இரண்டாவது குவாலிஃபயர் போட்டியிலே ஜப்னா கிங்ஸ் அணியை எதிர்வரும் இருபதாம் தேதி எதிர்கொள் எதிர்கொள்ள இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இரண்டாவது குவாலிஃபயரில் வெற்றி பெற்று கோல் மாவல்ஸ் அணியுடன் இறுதிப் போட்டியில் பங்கேற்க போவது ஜப்னா கிங்ஸ் அணியா அல்லது கண்டி ஃபேல்கோன்ஸ் அணியா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வகையிலே இந்த தமிழ் கிரிக்கெட்டியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நான் ஆறுமுகம் பிரதாப். நன்றி, வணக்கம்.